மகாத்மா காந்தியடிகள் ஆங்கிலத்தில் நடத்தி வந்த மிக முக்கியமான பத்திரிகைகள் ஒன்று ஹரிஜன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு தொடங்கி காந்தி இறப்போட இந்த பத்திரிகை வந்து நின்று போகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறாம் ஆண்டு காந்தியடிகள் வந்து சென்னை வந்தபோது ராஜாஜியோட போயிட்டு சின்ன அண்ணாமலை வந்து காந்தியடிகளை வந்து சந்திக்கிறாரு. சின்ன அண்ணாமலை வந்து சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொண்டு சிறை சென்றவர் என்பதால் காந்திக்கு அவர் மீது ஒரு நட்பு பாசம் வந்து ஏற்படுது. ஹரிஜன் இதழில் தமிழ் தமிழில் கொண்டு வரத்துக்கான அனுமதியை காந்தியிடம் கேட்குறாரு சின்ன அண்ணாமலை. அனுமதியும் காந்தி கொடுக்குறாரு. ஏப்ரல் பதினாலாம் தேதி இந்த இதழ் வந்து தமிழ் இதழ் வந்து வெளிவர தொடங்குது. வெளிவர தொடங்கின ஒரு ரெண்டு வருஷத்துலேயே காந்தி இறக்குறாரு. அதோடு அந்த பத்திரிகை நின்று போகுது. இந்த பத்திரிகையினுடைய பிரதிகளை தேடி எடுத்து அதனுடைய முதலாம் ஆண்டு இதழ் தொகுப்பாக ஹரிஜன் தமிழ் பதிப்பு இப்போ வந்து முல்லை பதிப்பகம் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபா இந்த புத்தகம். இந்த இந்த புத்தகத்தில் காந்தி பற்றின காந்தியினுடைய செயல்பாடுகள் பற்றி பல விஷயங்கள் வந்து அடங்கியிருக்கு. சீனிவாச சாஸ்திரிக்கும் காந்திக்குமான நட்பு வந்து ரொம்ப ஆழமானது. சீனிவாச சாஸ்திரி இறப்பதற்கு முன்பாக காந்தி வந்து அவரை போய் சந்திக்கிறாரு. இவர்கள் இருவருக்குமான அந்த சந்திப்பை சுசிலா நாயர் என்பவங்க வந்து எழுதியிருக்கிறாங்க. ரொம்ப உருக்கமான கட்டுரை. அந்த கட்டுரையும் இந்த இந்த நூலில் வந்து இடம்பெற்றிருக்கு. கதர், கயிறாட்டினம், சத்தியாகிரகம், அகிம்சை, இயற்கை மருத்துவம் போன்ற காந்தி பல விஷயங்களை வந்து எழுதி தள்ளியிருக்கிறாரு. ராமநாமத்தின் மீது காந்திக்கு இருந்த ஒரு நம்பிக்கையும் எந்திரமயமாக்கல் மீது காந்திக்கு இருந்த ஒவ்வாமையும் இந்த நூலில் வந்து இந்த தொகுப்பில் வந்து இடம்பெற்றிருக்கிறத வந்து நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. காந்தியினுடைய செயல்பாடுகளை பற்றி அறிந்து கொள்பவர்களுக்கு ஹரிஜன் தமிழ் இதழ் தொகுப்பு வந்து ரொம்ப முக்கியமான நூலாக இருக்கும்.